ஜனனி யார் வந்திருக்கா பாரு எங்கடா உன் பொண்டாட்டி செல்லமா தூங்கிட்டு இருக்க கூட்டிட்டு வர ஜனனி யார் வந்திருக்கா பாரு யார் வந்திருக்கா கொஞ்ச நேரம் கழிச்சு வரேனே செல்லமா உன்னமா தூங்குறா ஏய் எந்திரிக்கிறியா இல்லையா ஃபைவ் மினிட்ஸ் வரேன்டா மணி எட்டாவது அடா சூரியம் உதைக்கிறது கண்ணுக்கு தெரியலையாமா டேய் சீக்கிரம் யார் வந்திருப்பா ஓ பாட்டியா ஏண்டா கொஞ்ச நேரம் கூட நான் கூடாதா செல்லமா ஏன் உன் மொண்டாட்டி வாடா போடான்னு கூப்பிடுறா உன்னைய அதெல்லாம் நீ கேட்க மாட்டியோ இவங்க மட்டும் வாடா போடா சொல்லலாம் எனக்கு புரிமை இல்ல அப்படிதானே நான் சொல்லுவேன் நீ யார் கேட்கறது நான் கேட்பேன் என் புருஷன் நான் கேட்பேன் உள்ள போரு அவங்க என்ன வேணா சொல்லலாம் நீங்க எல்லாம் கேட்க மாட்டீங்க கொஞ்சம் கூட அறிவே இல்ல அந்த கிழவி இருக்கேன் தின்னு தின்னு தூங்குறது தான் வேலையே நீ ஒண்ணு கவலைப்படாத செல்ல குட்டி இனிமே இப்படி ஏதாச்சும் நடந்துச்சு எனக்கு கெட்ட கோவம் வரும் சரி நீ சொல்றேன்னு கேக்குறேன் சரி நீ போய் குளிப்போ ஐயோ இது வீட்டு இவங்க என்னெல்லாம் பண்ண போறாங்களோ என்னடா அவளுக்கு முடிக்கிட்டு போற அவளை நல்லா திட்டி அனுஷ்டம் பாட்டி ஓ திட்டினாராமா வரேன் வரேன் என்னடா செல்லமா என்னடா சாப்பிட்றதுக்கு சாப்பாடு என்ன செய்யற டிஃபன் அவ குளிச்சு வந்தா டூ minutes ல செஞ்சுடுவா என்ன மா ட்ரஸே இல்ல يا வேற எங்க செல்ல மா ட்ரஸ மாட்டிட்டு ஏய் மறக்காதดิ பார்ட்டி நல்லது தான் சொல்லுவாங்க வேறு ட்ரிஸ் போயி மாத்து போ சரி பார்ட்டி 나வள எதுனா சமைக்கு சொல்றேன் நான் போய் குளிச்சு வந்தறேன் நீ டிவி பாத்துட்டு சரியா

சரி பாட்டி உனக்கு என்ன வேணுமா சப்பாத்தி செல்லம் சப்பாத்தி வேணுமா நான் ஹெல்ப் பண்றேன் பாட்டி சாப்பிடு செலமான் சட்னி நீயா பண்ண ஜனனி பட்டி நல்லா சமைப்பா அதான் உப்பா இருக்கு ஐயோ பாத்துட்டேன் ஜானு